ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் 23. நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தகதி பாவகஹ ந சைனம் கிளேதயந்த்யாபோ ந சோஷயதி மாருதஹ. வார்த்தைக்கு வார்த்தை தமிழ் அர்த்தம். ந என்றுமில்லை, ஏனம் இந்த ஆத்மாவுக்கு, சிந்தந்தி துண்டுகளாக வெட்டுதல், சஸ்திராணி ஆயுதங்கள், ந என்றுமில்லை, ஏனம் இந்த ஆத்மாவை, தகதி எரித்தல், பாவகஹ நெருப்பு, ந என்றுமில்லை, ச மற்றும், ஏனம் இந்த ஆத்மாவுக்கு, கிளேதயந்தி ஈரமாகுதல், ஆபக நீர், ந என்றுமில்லை, சோஷயதி உலர்தல், மாருதக வீசும் காற்று. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். பொருளுரை. வாள், நெருப்பு ஆயுதம், மழை ஆயுதம், புயல் ஆயுதம் போன்ற பலதரப்பட்ட ஆயுதங்களாலும் ஆத்மாவை கொல்ல முடியாது. நவீன காலத்தில் உபயோகப்படுத்தப்படும் நெருப்பு ஆயுதங்களைத் தவிர நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் பலவற்றினால் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் அக்காலத்தில் இருந்தனவென்று தெரிகிறது. நவீன யுகத்தின் அணு ஆயுதங்களும் நெருப்பு ஆயுதங்களாக இனம் பிரிக்கப்படுகின்றன. ஆனால் முந்தைய காலகட்டத்தில் பௌதிக இயற்கையின் பஞ்சபூதங்களின் அனைத்து பொருட்களை கொண்டும் ஆயுதங்கள் தயாரிக்கப்பட்டன. நெருப்பு ஆயுதங்கள் நீர் ஆயுதங்களால் எதிர்க்கப்பட்டன.
இவற்றை நவீன விஞ்ஞானம் அறியாது. புயல் ஆயுதங்களைப் பற்றிய அறிவும் நவீன விஞ்ஞானிகளுக்கு கிடையாது. அத்தகு எல்லா ஆயுதங்களைக் கொண்டும் எந்த விஞ்ஞான கருவிகளின் மூலமாகவும் ஆத்மாவை துண்டுகளாக வெட்டவோ அழிக்கவோ முடியாது. தனிப்பட்ட ஆத்மா அறியாமையினால் உருவானது என்றும் அதன் பின்னர் மாயையின் சக்தியால் கவரப்பட்டது என்றும் கூறக்கூடிய மாயாவாதியினால் அது எவ்வாறு என்பதை விளக்க முடியாது. உன்னத ஆத்மாவிலிருந்து தனிப்பட்ட ஆத்மாக்களை துண்டிப்பது அசாத்தியமானதாகும். உண்மையில் தனிப்பட்ட ஆத்மாக்கள் நித்தியமாகவே உன்னத ஆத்மாவின் பிரிக்கப்பட்ட பகுதிகளாகும். தனிப்பட்ட அணு ஆத்மா நித்தியமாகவே அணு ஆத்மா சனாதன என்பதால் அவர்கள் மாயையின் சக்தியால் கவரப்படக்கூடியவர்கள். இவ்வாறாக அவர்கள் முழுமுதற் கடவுளின் உறவிலிருந்து பிரிந்துவிட்டனர். இது நெருப்பு பொறிகள் குணத்தால் நெருப்பினைப் போல இருந்தாலும் நெருப்பிலிருந்து வெளிப்பட்ட பின்னர் அணைந்து விடுவதைப் போன்றதாகும். முழுமுதற் கடவுளின் பிரிந்த அம்சங்களாக வராக புராணம் ஆத்மாக்களை வர்ணிக்கின்றது. பகவத்கீதையின்படியும் ஆத்மாவின் தன்மை அதுவே. எனவே மாயையிலிருந்து விடுபட்ட முக்தி பெற்ற நிலையில் கூட ஜீவாத்மா தனது தனித்துவத்தை இழப்பதில்லை. இது அர்ஜுனனுக்கு பகவான் அளித்த உபதேசங்களிலிருந்து தெளிவாகின்றது. கிருஷ்ணரிடமிருந்து பெறப்பட்ட ஞானத்தினால் அர்ஜுனன் முக்தியடைந்தான் என்ற போதிலும் கிருஷ்ணருடன் அவன் ஒன்றாகிவிடவில்லை. இத்துடன் பக்திவேதாந்த பொருளுரை நிறைவடைகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிரஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின் இதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ krishna சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare.
ஆத்மாவின் குணங்களை பற்றி கிருஷ்ணர் விளக்கி கொண்டிருக்கும் இந்த பகுதியில் மேலும் நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் என்னன்னா, ஆத்மா எந்த ஒரு பௌதிக ஆயுதங்களாலும் பௌதிக பொருட்களாலும் அழிக்க முடியாது அப்படிங்கிறதான். நம்ம இதற்கு முன்னாவே நம்ம பார்த்துருக்குறோம், ஆத்மா இந்த பௌதிக பொருட்களுடைய அளவை விட ஒரு நுண்ணியமானது அப்படிங்கிறத பார்த்துருக்குறோம். வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஒரு ஆத்மாவின் அளவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கணக்கிடுறதுக்காக என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, ஒரு முடியுடைய நுண் பகுதியை 100 துண்டுகளாக பிரிக்கப்பட்டு பிறகு அந்த ஒவ்வொரு பகுதியும் 100 துண்டுகளாக பிரிக்கப்பட்டோம் அப்படின்னா அதனுடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குமோ அதுதான் ஒரு ஆத்மாவினுடைய அளவு அப்படிங்கிறத நம்மளுடைய அனுபவத்துக்கு நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. அப்படின்னா நம்மளுடைய கற்பனை திறனுக்கு அப்பால் ஆத்மாவின் அளவு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இங்கே இந்த பதத்தில் மீண்டும் கிருஷ்ணர் இங்கே என்ன நமக்கு தெளிவுபடுத்துகிறார் அப்படின்னா, ஆத்மா எந்த ஒரு பௌதிக ஆயுதங்களாலும் அதை அழிக்க முடியாது, கொல்ல முடியாது அப்படிங்கிறத விளக்குறார். பொதுவாக எந்த ஒரு பௌதிக பொருட்களாக இருந்தாலும் அதை நெருப்பில் போடும்போது அதை எரிக்கப்பட்டு விட முடியும், அல்லது அதை உருக்கப்பட்டு விட முடியும், அதோடைய தன்மை மாற்றிவிட முடியும். ஆனால் ஆத்மா ஒரு நெருப்பில் இடும்போதும் அதோடைய தன்மை மாறப்போவது கிடையாது. அல்லது எந்த ஒரு பௌதிக பொருட்களையும் நம்மளால் நனைக்க முடியும், தண்ணீரில் நனைக்க முடியும். அப்படி நனைக்கும் போது அதோடைய தன்மைகள் மாறுவது நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஆத்மா தண்ணீரில் நனைந்தாலும் அதோடைய தன்மை மாறப்போவது கிடையாது. மேலும் எந்த ஒரு பௌதிக பொருட்களையும் காற்றால் உலர்த்தப்படும் போது அதோடைய தன்மையை மாறக்கூடியது. ஆனால் ஆத்மா அதற்கு அப்பாற்பட்ட ஒன்று. பௌதிக பொருட்கள் எப்படி தண்ணீரில் காற்றால் உலர்த்தப்பட முடியுமோ அது அந்த குணம் ஆத்மாவிற்கு கிடையாது. ஆத்மா எப்பவுமே காற்றால் அழிக்கப்படவும் முடியாது.
இதுபோல் நம்ம ஆத்மா வந்து பௌதிக உலக குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் வேத இலக்கியங்களை மேலும் என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, சூரியனுடைய கோளிலும் ஆத்மா இருக்கின்றது அப்படிங்கிறது. இந்த பௌதீக இந்த பூலோகத்தில் நம்மளுடைய உடலானது முக்கியமாக நிலம் அப்படிங்கிற பொருளை மையமாக அதிகமாக கொண்ட உடலாக நம்ம இந்த பௌதிக உலகில் நம்ம பெற்றிருக்கிறோம். சூரியனுடைய கோளில், அதாவது சூரிய மண்டலத்தில் நெருப்பு அப்படிங்கிற பௌதிக பொருட்களால் அங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் ஜீவாத்மாக்கள் வந்து பெறப்பட்டிருக்கின்றன. இது நம்ம நவீன விஞ்ஞானத்துடைய அடிப்படையில் நம்ம கற்பனை செய்ய முடியாது. ஏன்னா நவீன விஞ்ஞானத்தில் வந்துட்டு என்னன்னா, எந்த ஒரு பொருளும் எரிக்கப்பட்டு விட்டுனா அப்படின்னா அதோடைய தன்மை மாறி போய்விட்டது அப்படின்னு அர்த்தம். அதனால சூரியனுடைய வெப்பத்தில் வந்துட்டு எந்த ஒரு பௌதிக பொருட்களும் சூரியனை நெருங்க நெருங்க அந்த வெப்பம் தாங்க முடியாமல் அதோடைய தன்மை மாறிவிடும் அப்படிங்கிறதுனால அங்கே எந்த ஒரு ஜீவாத்மாக்களும் வாழ்வதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறத அவங்க முடிவு செய்து கொள்கிறாங்க. ஆனால் வேதங்களின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம எல்லா சூரியனுடைய கோள்கள், அது மட்டுமல்ல எல்லா கோள்களிலும் ஆத்மா இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு வசதி இருக்கின்றன. இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த பௌதிக உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இரவு நேரத்தில் பார்க்கும்போது எண்ணற்ற கோள்கள் நம்ம பார்க்க முடியும். இந்த எல்லா கோள்களிலும் ஆத்மா ஜீவாத்மாக்கள் தங்கி இருக்கின்றன. இதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அந்த ஜீவாத்மாக்கள் பெறப்பட்ட உடல் வந்து அதோட கலந்து விடுவது கிடையாது. ஆத்மா நம்மளுடைய ஆடை வந்து இந்த உடலை மூடப்பட்டு தான் இருக்குது. இந்த ஆடையோட இந்த உடல் இந்த ஆடை வந்து உடலோட ஒன்றி விடவில்லை. அதுபோல இந்த பௌதிக உடல் ஆத்மாவை மூடிதான் இருக்கிறது. ஒன்று ஸ்தூல உடலாக மூடி இருக்குது, இன்னொன்று ஒரு சூக்ஷ்ம உடலாக மூடி இருக்குது. இந்த உடல் வந்து ஆத்மாவோட ஒன்றாகி விடவில்லை, அல்லது ஆத்மா வந்து இந்த உடலோட சேர்ந்து கலந்து விடவில்லை, அது தனித்தன்மையை அது பெற்றிருக்கின்றன. மேலும் ஒரு சில தத்துவ ஞானிகள் நினைப்பது உண்டு, என்னன்னா இந்த ஆத்மாவானது பரம்பொருளோட ஒரு ஒன்றாக விடக்கூடிய ஒரு தன்மையை பெற்றிருக்கிறது அப்படின்னு. அப்படியும் கிடையாது. ஆத்மா எப்பவுமே ஆத்மாதான், தனிப்பட்ட பிரிக்கப்பட்ட ஆத்மா தான் ஜீவாத்மா அப்படின்னு சொல்லக்கூடியது பிரிக்கப்பட்ட ஆத்மா. பரமாத்மா எப்பவுமே பரமாத்மாவாக தான் இருக்கிறார், பரம்பொருளாக தான் இருக்கிறார். அந்த பரம்பொருள் தான் கிருஷ்ணர். ஆக நம்ம கிருஷ்ணரோட நம்ம என்னைக்கும் ஒரு ஒன்றிவிட முடியாது. நம்மளுடைய இந்த பௌதிக பிரச்சனைகள்லேருந்து நம்ம விடுபட்டு ஆன்மீக உலகத்துக்கு போகும்போதும் கூட நம்மளுடைய தனித்தன்மையை நம்ம இழக்கப் போவது கிடையாது. கிருஷ்ணரோட சேர்ந்து ஒன்றாக வாழ முடியும். இதற்கு ஒரு உதாரணம் என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு மரத்தில் ஒரு பறவை, ஒரு பச்சை கலரில் நிறத்தில் ஒரு பறவை போய் உட்காருது அப்படின்னா, மரம் மரமாக தான் இருக்குது, பறவை பறவையாக தான் இருக்குது. பறவை அங்கே போய் உட்காந்துருக்கிறதுனால மரமும் பறவையும் ஒன்றாகிவிடும் இது கிடையாது. அதுபோல் ஆத்மா பரமாத்மா எப்பவுமே தனித்தனி நபர்கள் தான். இரண்டு பேரும் ஒன்றாகி விடக்கூடிய அந்த சூழ்நிலை எப்பவும் உருவாக போவது கிடையாது. இந்த பரம்பொருள் அப்படிங்கிறத வேதங்களில் மூன்று நிலைகளில் உணர முடியும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்குது. என்ன அப்படின்னா, எங்கும் நிறைந்துள்ள ஒரு பிரம்மனாக உணர முடியும். இரண்டாவது நிலையில, இது முதல் நிலை, அதாவது பிரம்மனாக உணர்தல் அப்படிங்கிறது முதல் நிலை. இரண்டாவது நிலையானது என்னன்னா, இந்த பரம்பொருள் எல்லா இடத்திலும் நிரம்பி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பரம்பொருள் எல்லாத்துடைய இதயத்திலும் பரமாத்மாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கிற நிலை. இந்த நிலையை உணர்ந்தது இரண்டாவது நிலை, பரமாத்மாவை உணர்ந்த நிலை. இறுதியான நிலை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பரம்பொருள் எல்லா இடத்துலையும் ஒரு அருவ பிரம்மனாக பரவி இருக்கிறார். அவர் எல்லா ஜீவாத்மாக்களின் உடலிலும் ஒரு பரமாத்மாக வீற்றிருக்கிறார். ஜீவாத்மாக்களின் உடலில் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு அணுவிலும் அவர் பரமாத்மாக வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் ஒரு தனிப்பட்ட ஒரு நபராகவும் ஆன்மீக உலகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உணர்றது தான் இறுதியான நிலை. இதுதான் பகவானை உணர்ந்த நிலை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நிலை. பக்தி யோகத்தை பின்பற்றுவதன் மூலமாக, பகவானின் புனித நாமங்களை உச்சரிப்பதன் மூலமாக நம்ம இறுதியான நிலையை நம்மளால் உணர முடியும்.
ஒரு பக்தனுக்கும் ஒரு பகவானுக்கும் உண்டான பிரேம அன்பினை இந்த நாமத்தின் மூலமாக, நாமத்தை உச்சரிப்பதன் மூலமாக நம்மளால் அறிய முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். பரமாத்மா பிரம்மன் இதை உணர்வது அப்படிங்கிறது என்னன்னா, யாரால உணர முடியும் அப்படின்னா பிரம்மவாதிகள், யோகிகள், ஞானிகள் இவங்களால உணர முடியும். ஞானியால இந்த பரம்பொருள் எங்கும் பரவி இருக்கக்கூடிய ஒரு பிரம்மன் அப்படிங்கிறதையும், ஒரு யோகியால பரம்பொருள் எங்கும் பரவி இருக்கிறார், எல்லாத்துடைய இதயத்திலும் வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ள முடியும். இதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்லலாம். எப்படின்னா, ஒரு தூரத்திலிருந்து பார்க்கும்போது, ஒரு மலையை நம்ம பார்க்கும்போது மலையானது எந்த ஒரு ஒரு மேக கூட்டங்கள் போல அது தெரியப்படும். அதில் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் ஒரு ஒரு கருப்பு கலரில் இருக்கிறத நம்மளால் அனுபவிக்க முடியும். இதுவே இந்த மலையை நம்ம கொஞ்சம் நெருங்க நெருங்க அங்கே பசுமையை நம்ம பார்க்க முடியும். மரங்கள்லாம் இருக்கின்றன அப்படிங்கிறத நம்மளை தெரிந்து கொள்ள முடியும். அதற்குண்டான வடிவம் ஓரளவுக்கு நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். இதுவே இன்னும் நெருங்க நெருங்கி நம்ம மலைக்கே நம்ம போய் சேர்ந்தோம் அப்படின்னா அங்கே மரங்கள் மட்டுமல்ல, எண்ணற்ற மிருகங்கள், பறவைகள், மனிதர்கள் இங்கெல்லாம் அங்கே வசிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். அதுபோல் பரம்பொருள் அப்படிங்கிறது மூன்று நிலைகளில் நம்மளால் உணர முடியும் அப்படிங்கிறது வேதங்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் நிலையானது எப்படி தூரத்திலிருந்து ஒரு மலையை பார்க்கும்போது மேகக்கூட்டங்களாக நம்ம அதை எண்ணிக்கொள்கிறோமோ அதுபோல ஒரு முதல் நிலை அப்படிங்கிறது என்னன்னா, எங்கும் பரம்பொருளானது எங்கும் நிறைந்துள்ள ஒரு பிரம்மன். எப்படி சூரியனுடைய கதிர்கள் வந்துட்டு எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறதோ அது போல பரம்பொருளுடைய அதாவது பகவானுடைய உடல் துகளிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த ஒளிக்கதிர் பிரம்மன் அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதே வந்து ஒரு நம்மளோட ஒரு வேத ஞானங்களின் அடிப்படையில் கொண்டு நம்மளால் அனுபவிக்க முடியும், நம்ம புரிந்து கொள்ள முடியும். நான் வந்து இந்த பௌதிக பொருட்களை சேர்ந்தவன் கிடையாது, நான் ஒரு பிரம்மனை சேர்ந்தவன், பிரம்ம நிலையை சேர்ந்தவன் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மேலும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற யோக முறையை நம்ம ஒரு செம்மையாக நம்ம பயிலும்போது நம்ம பிரம்மன் மட்டும் கிடையாது, நம்மளுடைய இதயத்தில் பரம்பொருள் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் உணர முடியும். அது இரண்டாவது நிலை. மலையை நம்ம வந்துட்டு நெருங்க நெருங்க எப்படி அங்கே மரங்கள் பசுமையாக இருக்கின்றன அதை நம்ம உணர முடியுதோ, அது போல எல்லா உயிரினங்களின் இதயத்திலும் பரம்பொருள் பரமாத்மாக வீற்றிருக்கிறார் அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள அனுபவிக்க முடியும். இரண்டாவது நிலையாக பரம்பொருளை உணரக்கூடிய இரண்டாவது நிலை. இறுதி நிலை அப்படிங்கிறது என்னன்னா, எங்கும் பரவி இருக்கக்கூடிய பிரம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பொருள், எல்லாத்துடைய இதயத்திலும் வீற்றிருக்கக்கூடிய பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பரம்பொருள் தனக்கென ஒரு லோகத்தை பயன்படுத்தி அங்கே வாழ்றார், ஒரு முழுமுதற் கடவுளாக பகவானாக வாழ்றார் அப்படிங்கிறத புரிந்து கொள்வது தான் ஆன்மீக பரிபூர்ண உண்மையை புரிந்து கொள்வதில் இறுதி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து எப்படி ஒரு மலையை வந்து நம்ம மலைக்கே போனதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விதவிதமான ஜீவராசிகள், பறவைகள், மிருகங்கள், மனிதர்கள், மரங்கள், இதெல்லாம் எப்படி நம்மளால் அனுபவிக்க முடியுதோ அதுபோல் ஆன்மீக உலகத்தில் கிருஷ்ணருக்கு ஒரு உடல் இருக்கிறது. அவர் போல மற்றவங்களுக்கும் அங்கே இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான ஒரு பக்தி தொண்டின் மூலமாக அவங்க செயல்பட்டு அவங்களுடைய அன்பின் பரிமாற்றத்தை அந்த அன்பின் பரிமாற்றத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். அந்த அனுபவத்தை தான் இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, இந்த மந்திரத்தின் மூலமாக நம்மளால் அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறத ஆச்சாரியர்கள் நம்ம விளக்குறாங்க. நம்மளுடைய மனக்கற்பனையால் இந்த உண்மைகள் எல்லாமே நம்ம ஆராய்ந்து அறிந்தோம் அப்படின்னா ஒரு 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 முடிவுக்கு நம்மளால் வர முடியாது. எப்படி மனக்கற்பனையால் நம்ம சூரியனுடைய கோள்களில் எந்த ஒரு உயிரும் வாழ முடியாது அப்படிங்கிறத நம்மளால் ஒரு கற்பனை பண்ணி பார்க்க முடியாதோ, அதுபோல் பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அப்பாற்பட்டது ஆத்மா ஆத்மா பரமாத்மாவுக்கும் உறவு இருக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயம், மேலும் ஆத்மா முழுமதற் கடவுளோட ஒன்றி வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது அப்படிங்க வாய்ப்பு இருக்கிறது, அதை நம்ம அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த உண்மையும் நம்மளுடைய மனக்கற்பனையால் நம்மளால் ஆராய்ந்து அறிந்து தெரிந்து கொள்ள முடியாது. அதிகாரப்பூர்வமான ஒருவரிடமிருந்து கேட்டு நம்ம அதிகாரப்பூர்வமான ஒருவரிடமிருந்து கேட்டு தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும். மனக்கற்பனையான இயங்கிக் கொண்டு இருக்கின்ற இந்த இதுக்கும் ஒரு நம்மளோட ஒரு ஒரு உதாரணத்தை கொடுக்கலாம். என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் கூப்ப மண்டுக்க நியாயம் அப்படின்னு வேதங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கும். ஒரு கிணறு, அதில் ஒரு தண்ணி இருக்குது, தவளையும் இருக்கிறது. கடல், அங்கேயும் ஒரு தண்ணி, நிறைய தண்ணி இருக்கிறது, தவளை இருக்கிறது. இந்த கடல்ல இருக்கிற ஒரு தவளையானது அந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தவளையோடு சேர்ந்து ஒரு இடத்துக்கு வந்துடுது. இப்போ இந்த கிணற்றில் இருக்கக்கூடிய தவளை வந்துட்டு கேட்குது, கடல் எந்த அளவுக்கு பெரியதானது அப்படின்னு. அப்போ அந்த கடல் தவளை சொல்லுது, கடல் வந்து ரொம்ப ரொம்ப உயர்ந்த ஒரு இது அப்படின்னு, ஒரு பரந்த ஒரு தன்மையை கொண்டது அப்படின்னு. அப்போது அந்த கிணற்று தவளை என்று யோசிக்குது, இந்த கடலை இந்த கிணற்றை போல 2 மடங்கு பெரிதாக இருக்குமோ, அல்லது 10 மடங்கு பெரிதாக இருக்குமோ, 100 மடங்கு பெரிதாக இருக்குமோ அப்படின்னு அதோ அந்த கிணற்றின் அடிப்படையில் தான் வைத்து கணக்கிடுது. ஆனால் கிணற்று தவளைக்கு தெரிகிறது, இந்த கிணற்றின் கடல் தவளைக்கு தெரிகிறது, இந்த கிணற்றின் அளவில் நம்ம கணக்கிட முடியாது அப்படிங்கிறது. அதுபோல் நம்மளுடைய மனக்கற்பனைகளின் மூலமாக ஒரு சில உண்மைகளை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும். அதனால் ஒரு உண்மை அதற்கப்பால் இல்லை அப்படிங்கிறதும் நம்மளால் அது முடிவுக்கு வந்துடக்கூடாது. அதிகாரப்பூர்வமான ஒரு நபரிடம் இருந்து கேட்டு நம்ம தெரிந்து கொள்ளும் மூலமாக நம்ம உண்மையை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ள முடியும். பரிபூர்ண உண்மையை நம்ம முழு மனதாக நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறு நாம் பரிபூர்ண உண்மையை நம்ம அறிந்ததன் பிறகு அதை அனுபவிப்பதற்கு உண்டான முயற்சிகளை நம்ம மேற்கொள்ளும் போது நம்ம உண்மையான வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியும். இதற்குண்டான அடிப்படை ஞானம் தான் இப்போ இங்கே பகவத் கீதை மூலமாக நம்ம கிருஷ்ணர் நமக்கு இங்கே கொடுத்துட்ருக்கிறார். மேலும் இந்த ஆத்மாவானது ஆன்மீக உலகை அடைவதற்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறதும் மேலும் வரக்கூடிய அத்தியாயத்திலால் நம்மளால் தெரிந்து கொள்ள முடியும். இத்துடன் இந்த பகவத் கீதை சொற்பொழிவை நம்ம நிறைவேற்றிக் கொள்வோம். ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய், ஜெகத்குரு Srila Prabhupada கி ஜெய்.